வணக்கம். அனைத்து மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். அதாவது மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ள எண்ணங்கள், உழைத்தால் கஷ்டம் வருமா என்ற கேள்வி, ஏமாத்துனா நல்லா இருப்பாங்களா அப்படின்ற கேள்வி, இது பொதுவாகவே எல்லா ராசிக்கும் இருக்கும். மேசராசி நேயர்கள் அவசர அவசரமாக முடிவுகளை எடுக்கக்கூடாது. நிறைய சவால்கள் நிறைந்த நேரம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் வரும். மேசராசிக்கு நிதானமாக செயல்படுவதன் மூலமாக வெற்றிகள் உண்டாகும். மௌனம் வெற்றியை கொடுக்கும், கோபம் நிம்மதியை கெடுக்கும். இது இன்றைய கிரகநிலைகள். குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மதியம் முப்பத் இரண்டு முப்பத்தெட்டு வரை பிரதமை திதி, அதன் பிறகு திருதியை திதி. உத்தர நட்சத்திரம் இன்று. சந்திராஷ்டமம் மீனராசிக்கு சந்திராஷ்டமம், அமிர்த யோகம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மேச ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குரு, மூன்றில் செவ்வாய், ஆறில் சந்திரன் கேது, பதினோராம் இடத்தில் சனி பகவான், பனிரெண்டாம் பாவத்தில் புதன், ராகு, சூரியன், சுக்கிரன். சூரியன் பதினோராம் இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து சனியோடு சேர்ந்திருந்த சூரிய பகவான் இப்பொழுது விரயஸ்தானத்திற்கு சென்று உள்ளார். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். நிறைய சுமைகள், நிறைய பாரங்கள், மன வலி, மனக்கவலை, அதாவது என்ன கடனால் சில பேர்களுக்கு கவலை, சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவில் ஒரு பெரிய குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் மகள்கள் மகன்கள் மூலமாக சில பிரச்சனைகள், சிக்கல்கள். எல்லாத்துக்கும் மேலே ஒரு மனிதனுக்கு வருமானம் என்பது மிக அவசியம். அந்த விரு வருமானம் குறைந்து விட்டால் கடன் பெருகிவிடும். அது போன்ற சூழலில் சில பேர்கள், மாணவர்களுக்கு நாம் நினைச்சது சாதிக்க முடியலையே என்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கம் நிறைவேற நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். குரு மேசராசிக்கு பூர்வ பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான், குரு ஆசிரியர் கிரகம். மேசராசினியர்கள் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் குரு பகவானையும் வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து செவ்வாய் மூன்றாம் வீட்டில் செவ்வாய், ஆறாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும், விரயஸ்தானத்தில் பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் புதன், ராகு, சூரியன், சுக்கிரன். பூர்வ ஜென்ம பூர்வ ஜென்ம உறவுக்கு அதிபதியான ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சூரியன் விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். அதுக்கப்புறமா ஆறு கோடியவனும் மூன்று கோடிய புதனும் விரயஸ்தானத்தில், ராகு விரயஸ்தானத்தில், தனாதிபதி தனாதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன் அவரும் உச்சம் பெற்று உள்ளார் உச்சம் பெற்று உள்ளார் ஆனால் மறைவு ஸ்தானத்தில் உள்ளார். குரு பாக்கியஸ்தானாதிபதி குரு தனஸ்தானத்தில் பரிவர்த்தனையாக குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குருவாக அமர்ந்துள்ளார்கள். நிறைய அதாவது பதினோராம் இடத்தில் சனி, இரண்டில் குரு இருக்கும்பொழுது உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் வலிமையாக இருந்தால் நினைத்தது நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. ஜாதக வலிமை இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு நல்ல தசை நடக்கலை, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் நீங்கள் பிறக்கும் போதே லக்னத்திலிருந்து ஒவ்வொரு பாவத்திலும் சரியாக அமையவில்லை அப்படி என்றால் இது போன்ற தருணங்களில் சில சிக்கல்கள் வரும். அதற்கு தைரியமாக பொறுமையாக மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டால் வழிபட்டால் எல்லா தோஷங்களும் வில விலகும். அடுத்து வந்து ரொம்ப பாசத்திற்கு அடிமையானவர்கள் நீங்கள், ரொம்ப அளவுக்கு மீறி பாசத்தை காட்டுவீங்க. திடீரென்று மனக்குழப்பம் தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். திடீர்னு யாராவது ஒன்று சொன்னால் அதை யோசித்து இந்த நீங்கள் நினைச்ச விஷயத்தையும் சேர்த்து குழப்பி ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்துருவீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல வெல்விசர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகளிடம் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல உறவு உறவுகளிடம் தொடர்பு வைத்துக் கொண்டால் நன்மைகள் ஏற்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த தன்னை விட பல மடங்கு வசதி படைத்த நண்பர்கள் மூலமாக தொடர்பு வச்சுப்பாங்க. அதில் நண்பனை போல உதவுறவன் யாருமே கிடையாது. அது நல்ல நண்பனாக இருந்தால். அதே நண்பர்களில் பலவிதம். சில பேர்கள் வந்து ஒரு பத் பத்து நயா பைசா கூட ஈய மாட்டாங்க. ஆனால் பெரிய ஒரு உறவுன்னு சொல்லிப்பாங்க, பெரிய நண்பர்கள்னு சொல்லிப்பாங்க. ஆனால் எந்த வித ஏதாவது ஒன்று பண்ணால் கூட அதில் ஏதாவது ஒரு ஆதாயத்தை எதிர்பார்ப்பாங்க. மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுயமாக முடிவு எடுக்கிறது, எதுவுமே குழப்பமாக இருந்தால் முருகன் பாதத்தில் நீங்கள் எதை எதை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எழுதி, எந்தெந்த முடிவு எடுத்தால் எது நடக்கும்ன்றதை எழுதி முருகன் பாதத்தில் கு அதை வந்து குலுக்கி போட்டு அதில் எடுத்து ஒரு கடவுள் கொடுத்த அருளாக, கடவுள் கூட காமிச்ச வழிகாட்டியாக நினைத்து அதை அதன்படி செயல்படுங்கள்.
அடுத்தது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை வழிபட்டால் உங்களுக்கு தைரியம் அதிகமாகும். வயதில் மூத்தவர்கள், அதாவது ஐம்பது நாற்பது ஐம்பது அறுபது அறுபது ப்ளஸ் எழுபது ப்ளஸ் எண்பது ப்ளஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து மிக பொறுமையாக இருக்க வேண்டும். எதை எடு எதை செய்தாலும் பின்னோக்கி சில சம்பவங்கள் என்ன நடக்கும், இது நடந்தால் அப்போ என்ன நடக்கும் அப்படின்றத கால்குலேட் பண்ணி நீங்கள் யோசனை பண்ணி செய்யறது நல்லது. அது நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. சனி உள்ள வந்துடுறாரு, இந்த மாதம் சனி வந்துடுறாரு. ஐயோ பயமா இருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வந்துடுறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஒரு வருட காலம் இருக்கு. அதனால நல்ல விஷயம் நல்ல விஷயங்களை முன்கூட்டியாக சனி பெயர்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். கெட்டதுன்னா அதை நம்ம அடுத்த வருஷமே எடுத்துக்கொள்ளலாம். நான் சொல்ற அர்த்தம் புரியுதுங்களா? நல்ல விஷயமா இருந்தது, நல்ல இடத்தமா இருந்ததுன்னா நம்ம இந்த வருஷமே நம்ம சனி பயிற்சி எடுத்துக்கலாம். இல்லை பயம் வருது, எனக்கு உடம்பு க ஆரோக்கிய பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டாரு டாக்டர், அடுத்து வந்து எனக்கு வந்து கெட்டது நடக்கும், விபத்து நடக்கும், நான் லாஸ் ஆகிடும், நீ ஒன்றுமே இல்லாமல் போயிடுவ அப்படின்லாம் வந்து பயப்படுத்துகிறாங்க நிறைய பேர். நிறைய பேர் நாங்கள் கேட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களை உங்கள் உங்களுடைய நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் பெண், உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மனிதர்களை மனிதன் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவங்க ஒருத்தர்கிட்ட பழகும் போதே இவங்க வந்து எந்த அளவுக்கு நல்லவங்க எந்த அளவுக்கு கெட்டவங்க நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது அதன்படி உங்களுக்கு நல்லது செய்கிறவங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துங்க. எல்லார்கிட்டையும் உங்கள் விஷயங்களை பகிர்ந்துட்டீங்கன்னா உங்களை கேவலமாக நினைச்சிருவாங்க. மேசராசி மேசராசியை பொறுத்த மட்டும் எனக்கு தெரிந்தவரை அவங்க ரொம்ப உறவுகள் மேலே அதிகமாக பாசம் வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கூட இருக்க உறவுகளால் அவங்களுக்கு ஆதாயம் பல பேர்களுக்கு கிடையாது. அது ஒரு சிலர்களுக்கு கிடைச்சிருந்தா அவங்க அதிர்ஷ்டசாலிகள். அடுத்து நகரக்கூடிய குரு மே மாச குரு பயிற்சி ஆகிறது. தனஸ்தானத்தில் பாக்கிய ஸ்தானாதிபதி அமர்ந்து கொண்டிருந்தார். விரய ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். எல்லாமே விரயமாச்சு. சிலருக்கு பதவி உயர்வு, சிலருக்கு சம்பள உயர்வு எல்லாமே ஏற்பட்டிருக்கும். ஆனா மேசராசியை பொறுத்த மட்டில் இப்போ மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு, குருவின் பார்வை பலங்கள் முக்கியம். குருவோட பார்வை வந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டின் மீதும், ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டின் மீதும், ஒன்பதாம் பார்வையாக பதினோராம் வீட்டின் மீதும் குரு பார்வை பதிவது ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டங்கள். ஏழரை சனியை சொல்லி பயந்துராதீங்க. குரு உங்களை கரம் பிடித்து காப்பாற்றி, அதாவது ஏழரை சனியில வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், திருமண பாக்கியம் உண்டாகும், வெற்றி உண்டாகும், எல்லாமே நல்லது நடக்கும். நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாதான் பயப்படணும். கர்மப்படி தான் எல்லாம் நடக்கும். கர்மா விடாது, கர்மா யாரையும் விடாது. பூர்வ ஜென்ம கர்மா விடாது. சார் நான் இந்த ஜென்மத்தில் எந்த பாவமும் செய்யல, என்னை ஏமாத்திகிட்டே இருக்காங்க சார், எவ்வளோ ஏமாந்துட்டேன், எவ்வளோ இழந்துட்டேன், சொந்தக்காரங்க நெஞ்சு நெஞ்சே எனக்கு வந்து எல்லாருக்கும் பணம் கொடுத்து பணம் கொடுத்துட்டு இன்னைக்கு எனக்கு உதவுறதுக்கு யாரும் இல்லை நினைப்பாங்க. அதெல்லாம் இப்போ வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு உதவுவார். மாணவர்களுக்கு வெற்றி உண்டாகும். காதல் செய்பவர்களுக்கு காதல் நிறைவேறும். ஏழாம் வீட்டின் மீது குரு பார்வை இருப்பதால் காதல் நிறைவேறும், திருமணத்தில் முடியும். அடுத்து கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இருந்தால் அவையெல்லாம் தீர் அதெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு நல்லதாக ஒற்றுமையாக வாழக்கூடிய நல்ல நேரம். அடுத்து லோன் கடன் நிறையா இருந்ததுன்னா அந்த கடனை உடனே கிரகமானவன கடனெல்லாம் அடைஞ்சிடாது. அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மீண்டும் நீங்கள் சிக்கலில் மாட்டாமல் அந்த அந்த கடனை அடைத்து அதிலிருந்து வெளியே வரத்துக்கு பாருங்க. வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். பதினோராம் இடத்தில் ராகு அமர்ந்து உங்கள் ராசிக்கு ரிவர்ஸ்ல வருவார் ராகு. ராகு கேது வந்து எல்லா கிரகங்களும் வந்து வ வலதுபுறமாக சஞ்சாரம் செய்யும். ஆனால் ராகு கேது மட்டும் இடதுபுறமாக மாறி வரும். அப்போ உங்களுக்கு பதினா பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து நிறைய சங்கடங்களை கொடுத்த பாம்பு பதினோராம் இடத்தில் வந்து குருவின் பார்வை ராகுவின் மீது பதிவதால் வெளிநாடு செல்ல காத்திருக்கும் மேசராசினியர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது அயல் மொழி, வேற மொழி, வேற வேற ஜாதி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வேறு மொழி, வேறு இனம், இனத்தார் மூலம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் மேசராசிக்கு. ஏழாம் இடத்துல குரு பார்க்கறதுனால திரு அதாவது ஒரு திருமண வாழ்க்கை பாதிப்படைந்து இன்னொரு திருமண வாழ்க்கைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவருக்கு நிச்சயம் திருமண வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கை அமைஞ்சு இந்த வாழ்க்கை உங்களுக்கு நிறைவானதாக இருக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். லக்ஷ்மி நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் கெட்டது விலகிடும், செல்வம் உள்ள வரும். இதுதான் லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மர் பார்த்தா எதிரிகள் விலகிடுவாங்க. லக்ஷ்மினா அன்னை செல்வம், அந்த செல்வம் வீட்டுக்கு வரும். தைரியமா இருங்க. எவ்வளோ சுமை இருந்தாலும் அதை எங்கன்னா தூக்கி இறக்கி போட்டுடுங்க. தைரியம் தான் உங்களுக்கு முக்கியம்.
மேசராசினியர்கள் எல்லாம் அதாவது ஒரு காவல்துறையில் அதிகம் அதிகம் பேர் இருக்காங்க, உயர் அதிகாரிகள் இருப்பாங்க. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் வந்து அடுத்தவங்களை கமாண்ட் பண்ணுற அளவுக்கு, அவங்கள வந்து நீங்கள் நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல இடத்துல இருப்பீங்க. மேசராசினியர்கள் அவங்க தோற்று போகிறது, ஏமாந்து போகிறது எதுலன்னா அன்பால் ஏமாந்துருவாங்க. கருணை அதிகமாக இருக்கும். மேசராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்கள் அனைவருக்கும் மேசாசினியர்கள் அனைவருக்கும் நீங்கள் நினைத்த வாழ்க்கை அமைய குரு பகவான் அருள் புரியட்டும். குரு பகவானால் உங்கள் வாழ்க்கை ஜொலிக்கட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம். வாழ்க.